தமக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமக்கு எதிராக பாதாள குழு ஒன்று கொலை சதித்திட்டம் தீட்டுவதாகவும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். தமக்கான பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக அமைச்சர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து இரு அதிகாரிகளை நீக்குமாறு பாதுகாப்பு செயலாளருக்கு ஞானசார தேரர் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார். ராஜகிரியவில் அமைந்துள்ள தமது விகாரைக்கு வருகை தந்த புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இந்த அச்சுறுத்தல்கள் குறித்து தகவல் வழங்கியதாக கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தாம் தற்போது கடுமையான ஆபத்தில் இருப்பதாகவும் ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நீண்ட காலமாக உருவாகியுள்ள உலகளாவிய தீவிரவாதத்துடன் தொடர்புடைய இஸ்லாமிய வன்முறைகள் குறித்து நான் பல்வேறு வெளிப்படுத்தல்கள் செய்துள்ளேன் என்றும் அவர் தெரிவித்தார். பாரம்பரிய முஸ்லிம் சமூகத்தினர் கடும்போக்கு இஸ்லாமிய தரப்புகளால் எதிர்நோக்கும் அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள் குறித்து தம்மிடம் கூறியதாகவும் அது குறித்த சில முக்கிய தகவல்களையும் வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சில வாரங்களுக்கு முன்னர் கிழக்கு மாகாணத்தின் ஏறாவூர் பகுதியில் ஜும்மா தொழுகை நேரத்தில் ஞானசார தேரரும் ஹாசிம் என்ற இளைஞரும் அவர்களின் பின்னணியில் இருப்பவர்களும் ஜரியா சட்டப்படி கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்ற வாசகத்துடன் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். லிபியா ஹதாபி என்னும் குழு ஒன்று இதே தகவலை வாட்ஸ்அப் ஊடாக பகிர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். 2013ஆம் ஆண்டிலிருந்து இஸ்லாமிய தீவிரவாதிகளால் ஏற்படவிருந்த பெரும் அழிவை தாமும் தமது அமைப்பும் இணைந்து தடுத்து நிறுத்த முடிந்தது என்றும் அவர் தெரிவித்தார். அதன் பின்னர் தமக்கு பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் பலமுறை பாதுகாப்பு கோரியுள்ள போதிலும் இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட அமைச்சர் பாதுகாப்பை சுய விருப்பில் திருப்பி அனுப்பியதாகவும் தற்போது நிலவும் ஆபத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் பொருத்தமான பாதுகாப்பு வழங்குமாறும் பாதுகாப்பு செயலாளரிடம் ஞானசார தேரர் கடிதத்தில் கோரிக்கை விடுத்தார்.